ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதியாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு ஹதியாவை கொண்டு போய் சேர்த்த சிறப்பு, ஒரு சிறுவருக்கு கிடைத்த சிறப்பு என்று அனஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய செய்தி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. இந்த செய்தி புகாரியில் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணாம் இலக்கத்தில் வருது. முஅல்லகன் இஸ்னாத் இல்லாமல் என்ன செய்து தாலீகாக என்ன செய்கிறது வருகிறது. இந்த செய்தி வந்து ஒரு ஒரு பெரிய நீண்ட செய்தி. அதில் உள்ள அந்த மௌதி உல் என்னது என்ன சொல்கிறது ஷாஹித், நம்ம எது எடுக்கணும் அப்படின்னா இதை அவர் இன்னொரு வார்த்தையும் போட்டு போட்டிருக்கலாம் இந்த தலைப்பை. உம்மு அதாவது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் முடித்த பிறகு நாங்கள் ரசூலுல்லாஹ்ங்களுக்கு என்ன செய்வோம், ஒரு விருந்து ஒன்று என்ன செய்வோம், கொடுத்து அனுப்புவோம், கிஃப்ட் ஒன்று கொடுத்து அனுப்புவோம், சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்போ வந்து வீட்டில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, பத்து பத்து பேராக உட்கார்ந்து என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க. நாங்கள் வலிமாவுடைய செய்தியில் பார்த்தோம், பத்து பத்து பேராக என்னது அன்றைக்குரிய வளமை பத்து பத்து பேராக உட்கார்றதா என்ன செஞ்சோம் வளமை அப்படி என்று சொன்னோம். இப்போ ஆக்களும் பெருசாகி சகனும் பெருசாகிட்டு வழங்கிட்டா அப்போ பத்து பத்து பேராக தான் என்ன செய்யுது அது அதாவது உட்கார நம்ம சொன்னோம். பத்து பத்து பேராக என்ன செய்வாங்க, அப்படி உட்கார்ந்து சாப்பிட்டு போவாங்க. அப்போ இது வந்து அந்த ஹதியாவை கொண்டு வந்து உம்மு சுலைம் இப்படி சேர்த்தவர் யார், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த செய்திக்காக கொண்டு வராங்க. ஆனால் அதை விட இதில் இன்னொரு பகுதி இருக்கு அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஃபஹரஜ மின்ஹும் மஹரஜ வ பக்கிய நஃபரும் யதஹத்ததூன். எல்லாரும் போன பின்னால் கொஞ்சம் பேர் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். அது வரைக்கும் அந்த ஹிஜாபுடைய வசனம் என்ன செய்தல, இறக்கி இறங்கி இருக்கல, பேசி கொண்டிருந்தார்கள். கால வ ஜஅல்து அக்தம், நான் வந்து கவலைப்பட ஆரம்பிச்சேன். அக்தம் யாரு, அனஸ் சொல்கிறாங்க, அக்தம் என்னடா இவ்வளோ நேரமாக பேசி கண்டிக்கிறாங்களே என்று கவலைப்பட ஆரம்பித்தேன். அப்போ சங்கடம், வெளியே பேசுகிற பேசிக்கல இயலாமல் இருக்கு. அந்த முகத்துக்கு முன்னுக்கால சொல்லுவேன், நேரடியாக சொல்லுவேன்றது ஒரு பண்பல்லை நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அது ஒன்று தான் இது. அவங்க விளங்காமல் பேசிகிட்டு இருப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு காரணமாக மிச்ச நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு அநாகரிகம். அந்த இடத்துல போய் இன்னும் போகலையா அப்படின்னு கேட்குறது ஒரு அநாகரிகம். இதுக்கு நீ கூப்பிடாமே இருந்திக்கலான்னு ஒரு எண்ணம் என்ன செய்யும், நம் எங்களுக்குள்ளே நடந்தா, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை, எங்களுக்குள்ளே நடந்தால் நம்ம அப்படி என்ன செய்வோம், நம்ம சொல்ல நினைப்போம். அப்போ நான் அது கவலைப்பட ஆரம்பித்தேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நான் வந்து போனேன். வ ஹரஜ்து ஃபி இத்ரிஹி, ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு அறையாக போய் என்ன செஞ்சாங்க, சலாம் சொன்னார்கள் என்றெல்லாம் வருது. சும்மா இன்னும் கது தஹபு ஃபரஜா ஃபதஹலல் பைத்த, பின்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தண்ட அறைக்குள்ளே நுழைந்தார்கள். வ அர்ஹஸ் சித்திர, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரையிட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரையிட்டார்கள். வ இன்னி லஃபில் ஹுஜ்ரா, நான் திரைக்குள்ளே இருந்தேன். அனஸ்லான் சொல்கிறாங்க, நான் திரைக்குள்ளே இருந்தேன். அதாவது அறைக்குள்ளே நான், அறை என்று சொல்றது ஒரு வாசல் பகுதி இருக்கும், ஒரு ஒரு ரூம் இருக்கும். இதுதான் ரசூலுல்லாஹோட இதெல்லாம் எப்பயும் ரசூலுல்லாஹோட அறை பகுதி எப்படி இருக்கும்னா ஒரு சின்ன வாசல் பகுதி. இப்போ இது ஒரு பாக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கணும்னா நுழையிறதுக்கு ஒரு வாசல் பகுதி இருக்கும், அடுத்த ஒரு அறை இருக்கும். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட. அது வாசல், இது அறை, சரியா? இந்த அடிப்படையில் தான் இருக்கும். அப்போ லஃபில் ஹுஜ்ரான்னா இந்த அறைக்குள்ளேன்னு அர்த்தம் இல்லை.
அதாவது அந்த ஹுஜ்ராண்டு இதுவும் இதுவும் சேர்த்து, வாசலும் இந்த படுக்கை அறையும் சேர்த்து, படுக்கை அறைன்ற ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லை, ஆனால் இந்த அறையும் சேர்த்து, உள்ளறையும் வெளியறையும் சேர்த்து, அலஃபில் ஹுஜ்ராண்டு திரை ரசூலாங்க போட்டது அங்கே, அதாவது வாசல்ல. அப்போ அந்த டைமில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரையை என்ன செஞ்சாங்க, போட்டார்கள். அப்படின்னு அந்த இடத்துல வந்து அது எங்களுடைய வாசலில் வச்சு நம்ம திரை போடுற மாதிரி தான். ஆனால் நான் உள்ளுக்க மற்றவர்கள்லாம் என்னை வெளியே இருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் அந்த திரையை போட்டார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இது ஒரு சிறப்பாக சொன்னால் பொருத்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு நம்பிக்கையான அனஸ் அவங்க என்ன செஞ்சாங்க, வைத்திருந்தார்கள் அப்படின்றதுக்கு இது ஒரு மிக முக்கியமான பகுதி. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த வசனம், அந்த ஹிஜாபுடைய வசனம் எப்போ இறங்கிச்சன்றதை மிகவும் அறிஞ்சவர் யாருன்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான் அறிந்தவர். ஒரு சிறுவர், அந்த நேரத்தில் ஒரு சிறுவராக என்ன செய்கிறார், இருக்கிறார். எந்த வசனம் இறங்குது? அதாவது யா யுஹன் நபி, அந்த சூரத்துன் அஹ்ஸாப்ல வரக்கூடிய வசனம், யா யுஹன் நபி யா யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், லா ததுகுலு புயூத்தன் நபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகளுக்குள்ள என்ன செய்ய வேண்டாம், நுழைய வேண்டாம் என்ற அந்த வசனம் இறங்குது. அப்படின்னா இல்லா யுதனலக்கும் இல்லா தஆம், உங்களுக்கு உணவுக்காக எனது அனுமதி வழங்கப்பட்டாலே தவிர நீங்கள் வீடுகளுக்குள்ளே நுழைய வேண்டாம். கைர நாதிரீன இனாஹு, எதிர்பாராமல் நீங்கள் என்ன செய்ய போங்க. வலாக்கின் இதா துஈத்தும், நீங்கள் அழைத்தா போங்க. ஃபதுகுலு ஃப இதா தஇம்தும், நீங்கள் வந்து சாப்பிட்டு விட்டால் ஃபந்தஷிரு, நீங்கள் அதாவது கிளம்பி சென்று விடுங்கள். வலா முஸ்தனிசீன லி ஹதீத்தின், அந்த கதைக்கு ஆர்வமாக உட்கார்ந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான் சொல்கிறான். இஸ்திஅனாஸ் லில் ஹதீஸ், பேச்சுக்கு ஆர்வமாக என்ன செய்கிறது, உட்கார்றது. ரைட். அப்போது அதுக்கு பின்னால் அந்த அந்த வசனத்துடைய அந்த விளக்கம் என்ன செய்யுது, தொடர்ந்து போகுது. அப்போ இதில் சிறப்பு என்னென்னா அனசுல்லா அவங்களுக்குள்ள அந்த சிறப்பு அன்பளிப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் கொண்டு போய் சேர்த்ததும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரை போடப்பட்ட பின்னால் அந்த திரை விழுந்தது. ரசூல் அவங்க அவங்களோட வீட்டுக்குள்ளே இருக்கிற நேரத்தில் அந்த திரை என்னது விழுந்தது. அடுத்த என்னென்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் இரவுல தங்கிய சிறப்பு கிடைத்த சிறுவர் யாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த செய்தியை திருப்பி கொண்டு வராரு புகாரில நூற்றி பதினேழு. அதில் ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு செய்தி வருது அப்படின்னு சொன்னால், ரசூலாங்க கேட்குறாங்க, நாமல் குலையும் சிறுவர் தூங்கிட்டாரா அப்படின்னு ரசூலா கேட்குறாங்க. நாமல் குலையும் சிறுவர் தூங்கி விட்டாரான்னு கேட்குறாங்கன்னு எக்ஸ்ட்ரா அந்த செய்தி வருது. அடுத்தது என்னென்னா, நான் வந்து ரசூலாங்க தூங்கினார் எந்த அளவுக்குண்டா, சும்மா சமயத்து கதீதஹு, அவருடைய குரட்டை சத்தத்தை நான் கேட்கின்ற அளவுக்கு ரசூலாங்க என்ன செஞ்சாங்க, தூங்கினார்கள் அப்படின்ற செய்தி என்ன செய்தி வருகிறது. அப்போ இது இது அந்த செய்தி ரசூலாங்க வீட்டில் தூங்கி அந்த ganniyam கிடைத்த சிறுவர் என்ற செய்தி. அடுத்தாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பையத்து செய்த சிறப்பு கிடைத்த சிறுவர், ரசூலாங்கிட்ட வந்து பையத்து செய்த சிறப்பு கிடைத்த சிறுவர் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹுமா. இதில் எப்படி வருதுன்னா, உர்வத் இப்னு ஜுபைர் அறிவிக்கிறாரு, ஃபாத்திமா பின்துல் முன்திர் இப்னு ஜுபைர், அதாவது ஃபாத்திமா பின்துல் முன்திர் இப்னு ஜுபைரும் உர்வத் இப்னு ஜுபைரும் அறிவிக்கிறாங்க. இப்போ ஜுபைரோட மகன் முன்திர், முன்திருடைய மகள் ஃபாத்திமா, சரியா? அப்போது இதில் வந்து உர்வத் இப்னு ஜுபைர் உருவாவும் மகன், முன்திரும் மகன், செய்தி வந்து அடுத்த மகனை பற்றி, இன்னொரு சகோதரனை பற்றி, யார்? அப்துல்லா இப்னு ஜுபைரை பற்றி தான் செய்தி. அன்னஹுமா கால், அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, ஹரஜத் அஸ்மா பின் து அபி பக்கர், அஸ்மா பின் அபி பக்கர் வந்தாங்க, ஹீன ஹாஜரத் வஹிய ஹுப்லா, அவங்க வந்து கர்ப்பிணியாக இருந்தாங்க ஹிஜ்ரத் செஞ்ச நேரத்தில். இப்போ உர்வத் இப்னு ஜுபைரும் அங்கே இல்லை, ஃபாத்திமா பின்துல் முன்திரும் அங்கே இல்லை. அப்போ இது வந்து முர்சல்.
இந்த செய்தி முர்சல், சஹாபி அல்ல, இவங்க வந்து தாபியன்கள். அப்போ முர்சலான செய்தி. சஹாபாக்கள்கிட்ட முர்சல்கள் இருக்குது. அனஸ் ரலியல்லாஹு அவங்க இதை பற்றி ரசூல்லா அவங்க வஹி இறங்கினத்தை பற்றி அறிவிக்கிறது, ஹிரா கோயிலை சிறு வயசை பற்றி அறிவிக்கிறது, அவங்க வந்து அதை சந்திக்கல. ஆயிஷா அவங்க ஹதீஜாவோட செய்திகளை அறிவிக்கிறது, அவங்க சந்திக்கல. ஆனால் அது சஹி மராசிலு சஹாபா, சஹாபாக்களோட முர்சல்கள் எல்லாம் சஹி என்று சொல்லுவாங்க. காரணம் அவங்க இன்னொரு சஹாபாக்கிட்ட தான் பெரும்பாலும் நபி அவர்களுடைய நிகழ்வுகளை என்ன செஞ்சிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க என்பதனால. அப்போ இதில் என்னன்னு சொன்னால், ஏன்னா அவங்களோட தாய் இருக்கிறாங்க, தாய் அவங்க சந்திச்சுக்கிறாங்க, அப்புறம் தந்தை ஜுபைரை சந்திச்சுக்கிறாங்க, அவங்களோட இருக்கிறாங்க என்பதனால இந்த செய்தியை என்ன செய்யலாம், நம்ம அப்படி எடுத்துக்கலாம். முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி இந்த நூற்றி நாற்பத்தி ஆறாம் இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. இப்போது கர்ப்பிணியான நிலையில் அஸ்மா பின்து அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்து செய்கிறாங்க. இன்னொரு அஸ்மா வந்து கர்ப்பிணியான நிலையில் ஹஜ்ஜிக்கு போனாங்க. யார்? அஸ்மா பின்து உமைஸ், விளங்கிட்டா? அபுபக்கரான மனைவி, இது அபுபக்கரானோட மகள். கலாச்சாரம் அதாவது மனைவி வந்து மகள் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னால், அவங்களுடைய தந்தையுடைய மனைவி வந்து பத்து வருஷத்துக்கு பின்னால். அப்போ ஒரு அந்த கலாச்சாரம் சூழ்நிலையை நினச்சி பாருங்க. இவங்களுக்கு பிறக்கிறது அப்துல்லா இப்னு ஜுபைர், அவங்களுக்கு பிறக்கிறது முஹம்மது இப்னு அபிபக்கர். முஹம்மது இப்னு அபிபக்கர் என்ன செய்கிறாங்க, பிறக்கிறாங்க. இப்போ இவங்க கதிமத் குபா, குபாக்கு வராங்க. ஃபனுஃபிசத், குபாக்கு வராங்கன்னா மக்காவுக்கு போகிற வழியில், இந்த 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 மதீனாவுக்கு போகிற வழியில் ஃபனுஃபிசத் பி அப்துல்லா இப்னு பி அப்துல்லா பி குபா, குபாவில் வச்சு அவங்க அதாவது நிஃபாஸ் ஏற்பட்டு விடுது அப்படின்னா குழந்தை பிறந்துருது, அப்துல்லா இப்னு சுபைர் பிறந்தார். சும்மா ஹரஜத் ஹீன நுஃபிசத் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க வந்து என்னது குழந்தை எடுத்துக்கொண்டு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வராங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த குழந்தையை எடுக்கிறாங்க, தங்களோட மடியில் என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. பின்னர் ஒரு ஈத்தம்பழத்தை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அதை மென்று அவருடைய வாயில் உமிழ்ந்தார்கள் என்ற இந்த செய்தி வருது. கொஞ்ச நேரம் இருந்தோம். அதாவது காலத்து ஆயிஷா ஆயிஷா சொல்கிறாங்க, ஃபமக்கத்னா சாஅத்தன் நல்தமிசுஹா கப்ல அன் நஜிதஹா ஃபமதஹா, நாங்கள் அந்த ஈத்தம்பழத்தை தேடினோன்றாங்க. அது ஈத்தம்பழம் கிடைக்கும் வரை கொஞ்சம் நேரம் தேடி அதுக்கு பிறகு தான் ஈத்தம்பழமே என்ன செய்யுது கிடைக்குது. பின்னர் அதை நம்ம மென்று என்ன செய்தோம், அதாவது வாயில உமிழ்ந்தோம். அவருடைய வயிற்றிலே சென்ற முதல் உணவு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உமிழ்நீர் அப்படின்னு என்ன செய்து வருது. இதில் என்னன்னா அஸ்மா ரலியல்லாஹு பிறந்த உடனே புள்ளை எடுத்து ரசூலாங்கிட்ட போகிறாங்க. அப்படின்னு அந்த பிரசவிக்கிற நேரத்தை அவங்களுடைய சக்தியும் பலமும் என்னது எப்படி இருந்தீங்கன்னு பாருங்க. எடுத்தாச்சு, புள்ளை எடுத்து ரசூலாங்கிட்ட என்ன செஞ்சிட்டாங்க, போய்விட்டார்கள். நம்ம நிலைமை என்னன்னு சொன்னால் இன்றைக்கு அது எடுக்கிறதும் இல்லை, எடுக்க அப்படி ஏதாவது அந்த பெண்மணி ரெடி ஆகிட்டாலும் அந்த பெண்மணிக்கு என்ன செய்யுது, அது எடுத்துடாது, அது சரி வராதுன்னு இருக்கிற இன்ஜெக்ஷன்லாம் போட்டு விட்றது. விளங்கிட்டா எல்லாரும் என்ன அப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்முடைய கலாச்சார சுச்சுவேஷன் எல்லாம் என்ன செய்யுது, சூழ்நிலைகள்லாம் இருந்துட்டு இருக்குது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னர் தடவினார்கள், பின்னர் வந்து அதாவது பிரார்த்தித்தார்கள், பின்னர் அப்துல்லா என்று பெயர் சூட்டினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு பின்னர் அப்துல்லா என்று பெயர் சூட்டினார்கள். அதுக்கு பின்னால் ஒரு ஏழு வருஷம் கழிச்சு இவர் வந்து வாரார். ஏழு அல்லது எட்டு வருடம் கழித்து என்ன செய்றாரு, அப்துல்லா இப்னு ஜுபைர் வாரார். எப்படின்னா நடந்து கொண்டு வாராரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்து சிரிக்கிறாங்க. ஃபதபஸ்ஸம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீன ரஆஹு முக்பிலன் இலைஹி. அவர் நடந்து வாரதை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைத்தார்கள். பின்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத்து செய்தார்கள். இந்த பையத்து செய்யணும் அப்படின்னு கட்டளையிட்டது சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலாண்ட போய் என்ன செய்யணும், பையத்து செய்யணும், இந்த பிள்ளைய பையத்து செய்ய வைக்கணும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து பையத்து செய்ய வைத்தார்கள். அப்படின்னா ஒரு வளமையாக இருக்கல. ஆனால் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, ரசூலாங்கிட்ட போய் பையத்து செய்ய வைங்க அப்படின்னு சொல்லி பையத்து செய்ய வைத்தார்கள் என்று வருது முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த செய்தியை எடுத்துக்கணும். இன்றைக்கி பையத்து குரூப் இருக்குது தானே, அவங்க வந்து ஏழு வயசு ஆயிரம்னே போய் என்ன செஞ்சிடணும், அமீர்கிட்ட பையத்து செஞ்சிடணும்னு சொல்லி அதை என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க. ரைட், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபிக்கு. அப்போது இந்த செய்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பையத்து செஞ்சு சிறப்பு பெற்ற அப்துல்லா இப்னு சுபைர் அப்படின்றதை நம்ம தெரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டு அழுத அந்த சிறப்பை பெற்ற சிறுவர் யார்? இப்ராஹிம். சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியில் எப்படி வருதுன்னா, அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, புகாரில் ஆயிரத்தி முந்நூற்றி மூணாவது இலக்கம். தஹல்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா அபி சைஃபின் அல் கைனி. நாங்கள் அபூ சைஃப் இடத்திலே போனோம், அபூ சைஃப் இடத்திலே போனோம். அல் கைன் அப்படின்னு சொன்னால், அந்த அல் கைன் அப்படி என்று சொல்றது என்னன்னா, அந்த புட்கள் எல்லாம் அதாவது திரட்டி அதை வந்து அந்த தங்கம் உருக்கக்கூடியவருக்கு விற்கக்கூடியவருக்கு அல் கைன்னு சொல்லுவாங்க, விளங்கிட்டா? அப்போ அவரிடத்துல நம்ம போகணும். வக்கான திரன் லி இப்ராஹிம், அவர் வந்து அந்த அபூ சைஃப் வந்து இப்ராஹிமுக்கு என்ன அதாவது செவிலி தந்தையாக இருந்தார். செவிலி தந்தை என்று சொல்லுவாங்களோ தெரியா, ஆனால் அந்த வளர்ப்பு தந்தையாக இருந்தான்னு சொல்லிக்குவோம், அந்த தந்தையாக இருந்தார். அப்போ அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்க அப்படின்னா அவருடைய வீட்டில் தான் நடக்குது. இப்போது இவர் அபூ சைஃப்னா அவங்க உம்மு சைஃப், சரியா, அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. வக்கான திரன் லி இப்ராஹிம், அப்போது ரசூல் அங்கே தான் ஒப்படைச்சிருந்தாங்க, பால் ஊட்டுவதற்காக அங்கே தான் என்ன செஞ்சாங்க, ஒப்படைத்திருந்தார்கள். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு போகிறாங்க. ஃபஅகத ரசூல் ஸல்லல்லாஹு இப்ராஹிம ஃபகப்பலஹு, இப்ராஹிமை எடுக்கிறாங்க. வஷம்மஹு, முகர்ந்தார்கள். சும்மா தகல்னா அலைஹி பஅத தாலிக வ இப்ராஹிம் யஜூது பினஃப்ஸி, பின்னர் நாங்களும் அதுக்கு பின்னால் என்ன செஞ்சோம், போனோம். ரசூல் அங்கே அப்போ இப்ராஹிம் அலை இப்ராஹிம் வந்து இந்த மூச்சு துடிச்சு கொண்டிருந்தார். யஜூது பினஃப்ஸி என மூச்சு மூச்சை ஆகி கொண்டிருந்தார். ஃபஜாலத் ஐனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தத்ரிஃபான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களால் கண்ணீர் என நீர் மல் நீர் மருகி கொண்டிருந்தார்கள். ஃபகால லஹு, அப்பா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் கேட்டார்கள், வ அன்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே நீங்கள் என்ன அழுகிறீங்களான்னு கேட்டாங்க. அப்படின்னா கதிர் அவங்க விளங்கி இருந்த அந்த உச்சகட்டமான விளக்கம், சரியா? அந்த விளக்கத்தின் காரணமாகத்தான் எல்லா அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அது திருப்தி வந்து எங்களுக்கு என்ன செய்யணும், துன்பத்திலையும் திருப்தி இருக்கணும் என்ற அந்த விளக்கம் தான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விளக்கத்தை கண்டிக்கல. அப்படி தான் ஒரு முஃமின் என்ன செய்யணும், இருக்கணும். ஃபகால இப்னு அவுஃப் இன்னஹா ரஹ்மா, இது வந்து கருணை, இப்னு அவுஃபே இது கருணை. அந்த கருணையின் காரணமாக இன்னல் ஐன தத்மா, கண்கள் கண்ணீர் வடிக்கின்றன. வல் கல்பு யஹ்சன், உள்ளம் கவலைப்படுகிறது. வலா நகூலு இல்லா மா யர்தா ரப்புனா, எமது இறைவன் திருப்தி அடையக்கூடியதை தவிர நம்ம வேறு எதனையும் சொல்ல மாட்டோம். வ இன்னா பிஃபிராகிக யா இப்ராஹிம் லமஹசூனூன், உங்களுடைய பிரிவால் நாங்கள் கவலையில் இருக்கிறோம் இப்ராஹிமே அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். புகாரில் ஆயிரத்தி முந்நூற்றி மூணாவது இலக்கம். அப்போ இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சரி, நீங்கள் சொன்னது சரிதான். ஆனால் சில இடங்களில் கருணையின் காரணமாக என்ன செய்யும், அழுகை வரும். அது இறைவனுக்கு பொருத்தமில்லாத வார்த்தைகளை பேசிவிட வைத்துவிடக் கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான்னு வருது. அப்போ இதில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்கள் அப்படின்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இந்த அதாவது இப்ராஹிமுக்காக. அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில் வளர்ந்த பிள்ளை அப்படி என்ற அடிப்படையில் உமர் இப்னு அபி சலமாட அந்த செய்தியை திருப்பி கொண்டு வரார். புகாரில் வரக்கூடிய ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறாவது இலக்கம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த செய்தி என்ன செய்கிறாரு, கொண்டு வரார். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது நகைச்சுவை செய்து கொண்டே விளையாடி கொண்டே சிரிப்பூட்டி கொண்டே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் சென்ற சிறுவர், அவரை நோக்கி முன் சென்ற சிறுவர் என்று கொண்டு வராங்க. அது என்ன அந்த செய்தியை கொண்டு வராரு. அது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க க தாடையில கை வச்சு தலையில கை வச்சு முத்தமிட்டாங்களே, அதில் தாஹக்கஹு அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பூட்டினார்கள் அப்படின்னு என்ன செய்து வருது, விளையாட்டு காட்டினாங்க, சிரிப்பூட்டினாங்கன்னு வருது. அப்போ அந்த செய்தியை என்ன செய்கிறார்கள், கொண்டு வருகிறார்கள். அதில் எப்படி வருதுன்னு சொன்ன அந்த வார்த்தை ரசூலாங்க முன்னுக்காராங்க, அமாமல் கௌம் கையை நீட்டிக்கொண்டே போகிறாங்க. அப்போது ஹுசைன் ரலியல்லாஹு அங்கும் இங்குமா என்ன செய்கிறாங்க, ஓடிக்கொண்டே இருக்கிறார். ரசூலா கையை நீட்டிக்கொண்டே போய் சிரிப்பு காட்டிக்கொண்டே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து முத்தமிட்டார்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்து இந்த செய்தி என்ன செய்கிறது வருகிறது. இது வந்து இப்னு மாஜா நம்ம ஏற்கனவே சொன்னோம் அந்த செய்தியில் வரக்கூடிய செய்தி. அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதாவது தனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியிலே உட்கார உட்கார்ந்ததன் மூலம், மடியில அதாவது உட்கார்ந்ததன் மூலம் ganniyam பெற்ற சிறுவர் அப்படி என்று சொல்லி உம்மு கைஸ் பின்து மிஹ்சன், உம்மு கைஸ் பின்து மிஹ்சனுடைய ஒரு மகன், உம்மு கைஸ் பின்து மிஹ்சனுடைய ஒரு மகன் உபைதுல்லா இப்னு அப்துல்லா பின் உத்பா அறிவிக்கிறாரு. அன் உம்மி கைஸ் பின்து மிஹ்சன், அன் உம்மி கைஸ் பின்து மிஹ்சன் என்ற அந்த நபித்தோழி அன்னஹா அத்தத் பிப்னின் லஹா சகீரின், ஒரு சின்ன பிள்ளையோட என்ன செய்யறா வாரா. லம் யகுலி தஆம், அவங்க சாப்பாடு எதுவுமே என்ன செய்யலை, சாப்பிட்டு இருக்கவில்லை. அப்படின்னா கை குழந்தை, ஒரு வருஷம் ஆறு மாதம் இந்த மாதிரி குழந்தையை அழைச்சிக்கிண்டு தூக்கிக்கிட்டு வாரா. இல்ல ரசூல்லா, ரசூல்லா கிட்ட வரா. ஃப அஜ்லசஹு ரசூல்லா ஃபி ஹஜ்ரிஹி, ரசூல்லா தான மடியில் என்ன செஞ்சாங்க, அந்த குழந்தை வளர்த்தாட்டினார்கள். ஃபபால அலா தௌபிஹி, அந்த புள்ள சிறுநீர் கழிச்சிட்டு, ரசூலா ட்ரெஸ்ஸில் சிறுநீர் கழிச்சிட்டு. ஃபதஆ பிமாஇன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தண்ணி என்ன செய்கிறாங்க, கொண்டு வர வைக்கிறாங்க. ஃபனதஹு வலம் யக்ஸில்ஹு, ரசூலா தண்ணீரை தெளித்து விட்டார்கள், கழுவவில்லை. ரசூலாங்க தண்ணீரை தெளித்து விட்டார்கள், கழுவவில்லை. இது புகாரில் இருநூற்றி இருபத்தி மூணாவது இலக்கத்து இலக்கத்தில் வருகிறது. டீசென்சி, சுத்தம், கிளீனிங் அப்படின்றது ஒரு சமுதாயத்தால் வார்க்கப்படக்கூடிய இடம்தான், வரையறுக்கப்படக்கூடிய இடம் தான் இடத்தை விளங்குது. அட்லீஸ்ட் சுத்தத்துக்கு கழுகாட்டி ரசூலா என்ன செஞ்சுக்கலாம், பட்ட அந்த ஒரு ஒவ்வாமைக்காக அதை என்ன செய்யலாம், ரசூலா கழிக்கலாம். ஆனால் சட்டத்தை விளங்கப்படுத்துகின்ற அமைப்பில் ரசூலா தண்ணீரை தெளித்து விட்டார்கள் வருது. இந்த செய்தி வந்து புகாரில் வருகிறது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இது ஆணுக்கும் தான் பெண்ணுக்கும் தான்.
இது ஆண் குழந்தைக்கும் தான் பெண் குழந்தைக்கும் தான். பெண் குழந்தைக்கும் ஆண் குழந்தைக்கும் பிரித்து வரக்கூடிய ஒரு செய்தி திர்மிதி அல்லது அபூதாவுதுல வருது, பலகீனமான செய்தி, தாயிஃபான ஒரு செய்தி. சரியா? அந்த செய்தியை வச்சு நம்ம என்ன செய்யலாம், அதை எடுக்க முடியாது. ஒரு அதாவது சாப்பாடு சாப்பிடலேண்டா ஆண் குழந்தையாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, மழையில் சிறுநீர் கழித்து விட்டால் என்ன, அவங்கள கழுவி விட்டால் என்ன போதுமானது அப்படின்றதான் சரி. ஃபிக்ஹில் சட்டத்தில் முரண்பாடிக்கு தான், ஆனால் இந்த நிலைப்பாடு தான் என்ன சரியானது. அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் அடுத்து ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.